ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். ஒன்று இரண்டு காரியங்கள் அல்ல, ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அல்ல, எல்லாவற்றையும் எல்லா நேரங்களிலும் நமக்காக முடிக்கிறவர் அவர்தான். அவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அதை தான் தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் பின்பற்றினார் என்று பார்க்கிறோம். எந்த பெரிய காரியங்கள் வந்தாலும் அவர் எல்லாவற்றையும் தேவனிடத்திலிருந்து ஆலோசனை பெற்று அவருடைய ஆலோசனையின்படி செய்தார். தேவனிடத்திலேயே ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதனால் தேவன் அவருக்காக எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடித்தார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று சொல்லுகிறார். யோசபாத் ராஜாவின் காலத்திலே அவருக்கு விரோதமாக வந்த ராஜாக்களை விரோதமாக அவர்களுக்கு செல்ல பலனும் இல்லை, என்ன செய்வதென்று தெரியவும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்திலே உபவாசம் பண்ணி தேவனை நோக்கி ஜெபித்தார்கள். 2 நாளாகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்றால் அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அப்படிதான் யோசபாத் ராஜாவும் அவருடைய ஜனங்களும் இந்த யுத்தத்திற்கு பயந்து தேவனிடத்தில் உபவாசித்து ஜெபித்த பொழுது தேவன் கொடுத்த வார்த்தை தான் இது. சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி வாக்கு கொடுத்த தேவன் அவர்களுக்கு ஜெயத்தையும் கொடுத்தார் என்பதை நாம் கீழே உள்ள வசனங்களிலே வாசித்து அறிந்து கொள்ள முடியும். அதே தேவன்தான் இன்றைக்கு நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவரிடத்திலே நாம் நம்முடைய காரியங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவரே பார்த்து கொள்ளுவார். இது உங்களுடைய காரியம் அல்ல, இது என்னுடைய காரியம் என்று தேவனே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அதுதான் உண்மை. சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அமர்ந்திருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே நாம் அமர்ந்திருக்க வேண்டும். தேவனுடைய நேரத்துக்காக நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். தேவனை நாம் துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். துன்ப வேளைகளிலும் நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது தேவன் சகல காரியங்களையும் நமக்காக செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நாம் கலங்காமல் பயப்படாமல் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருப்போம். தேவன் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழிநடத்த எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவனுடைய விசேஷித்த கிருபையின் கரம் ஒவ்வொருவர் மேல் அமர்ந்திருப்பதாக. கர்த்தர் எங்களுக்கு சொன்ன ஆலோசனைகளின்படி கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பதனால் நாங்கள் சும்மா இருந்து தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து உம்மை நோக்கி பார்க்க, உம்மை துதிக்க, ஸ்தோத்தரிக்க, உம்முடையத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, விடுதலைகளை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.